ஹை கைஸ், அண்மையில் இலங்கையில் கல்வியில் கொண்டு வரப்பட்ட சீர்திருத்தம் பற்றிய விவரங்களை பார்ப்போம். இந்த வீடியோ இந்த தகவலை பற்றிய இரண்டாவது வீடியோவாகும். முதலாவது வீடியோவில் இந்த கல்வி மாற்றம் பற்றிய தகவல்களை கூறியுள்ளேன். இந்த வீடியோவில் கல்வி மாற்றம் பற்றி வெளியாகியுள்ள மேலதிக தகவல்களை ஒன்பது முக்கிய விடயங்களாக தொகுத்து கூறியுள்ளேன். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். இலங்கையில் புதிய கல்வி சீர்திருத்தம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இச்சீர்திருத்தத்தின் முக்கிய நோக்கம் பள்ளி படிப்பை முடிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் தேசிய தொழிற்கல்வி தகுதி, அதாவது நேஷனல் வொகேஷனல் குவாலிஃபிகேஷன் N V Q சான்றிதழை பெற்றுக் கொடுத்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்வதே ஆகும். இது நாட்டின் மனிதவள மேம்பாட்டிலும் பொருளாதார வளர்ச்சிக்கும் ஒரு முக்கிய படியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் மாணவர்கள் பள்ளி படிப்பை நிறைவு செய்ததுடன் N V Q சான்றிதழை அவர்களுக்கு வழங்குவதன் மூலம் அவர்கள் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளுக்கான சிறந்த வாய்ப்புகளை பெறுவார்கள். இதன் மூலம் கோட்பாட்டு அறிவுடன் நடைமுறை திறன்களையும் கொண்ட ஒரு புதிய தலைமுறை உருவாகும். முதலாவது, இத்திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது என பார்ப்போம். இந்த சீர்திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதிமூணாம் திகதி கிழக்கு மாகாண சபையில் பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சருமான டாக்டர் சாலினி அமரசூரிய அவர்களால் அறிவிக்கப்பட்டது. இது கல்வித்துறையில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் செயல்முறை பயிற்சி திட்டத்தின்படி தரம் ஒன்பது முதலே நடைமுறை திறன்களை பெறத் தொடங்குவார்கள். இதன் மூலம் ஆரம்பத்திலேயே தொழில்சார் அறிவை வளர்த்து கொள்ள முடியும். இது ஒரு படிப்படியான அணுகுமுறையே ஆகும். இது மாணவர்களை எதிர்கால தொழில் உலகத்திற்கு தயார்படுத்தும் ஒரு முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவது, N V Q சான்றிதழின் முக்கியத்துவம் பற்றி பார்ப்போம். N V Q என்பது தொழில் சார்ந்த திறன் சான்றிதழாகும். இது வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகளை ஊக்குவிப்பதுடன் பெரும்பாலான தொழிற்துறைகளில் அங்கீகாரத்தை பெற உதவுகிறது. இத்திட்டம் தற்போதுள்ள தொழில்நுட்ப மற்றும் தொழில்சார் கல்வி ஆணைக்குழு, அதாவது Tertiary and Vocational Education Commission T V E C வழங்கும் சான்றிதழ்களின் பழைய குழப்பமான முறையை மாற்றி தரமான சான்றிதழ்களை வழங்கும் தேசிய திறன்கள் ஆணைக்குழு ஆகிய நேஷனல் ஸ்கில் கொமிஷன் N S C முறைக்கு மாற்றும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். மூன்றாவதாக, இத்திட்டத்தின் முக்கிய அம்சம் என்ன என்று பார்க்கலாம். இந்த திட்டம் மூலம் எந்த ஒரு மாணவரும் புறக்கணிக்கப்பட மாட்டார்கள். தரம் பதினொன்று அல்லது தரம் பதிமூன்று மாணவர்கள் பாடசாலை கல்வியை முடித்தவுடன் மாணவர்கள் நேரடியாக வேலைவாய்ப்பிற்கு செல்லவோ அல்லது உயர்கல்வியை தொடரவோ முடியும். இது அனைத்து மாணவர்களுக்கும் சம வாய்ப்புகளை வழங்குகிறது.
இந்த தொழிற்பயிற்சி தொடக்க செய்முறையானது தரம் ஒன்பதில் இருந்தே மாணவர்கள் கைவினை உழைப்பு மற்றும் தொழில்துறை பயிற்சி வாய்ப்புகளை பெறுவார்கள். இது அவர்களுக்கு நடைமுறை அனுபவத்தை வழங்குவதற்கு உதவியாக இருக்கும். நான்காவதாக, இந்த மாற்றம் கல்லூரி மற்றும் வேலை வாய்ப்புகளில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி பார்ப்போம். மாணவர்கள் ஒரே நேரத்தில் வேலை பார்க்கவும் தங்கள் படிப்பை தொடரவும் இத்திட்டம் மிகவும் உதவும். இது நிதிச் சுமையை குறைத்து நடைமுறை அனுபவத்தை பெற உதவும். ஐந்தாவது, இதற்காக பாடசாலைகளில் எப்படிப்பட்ட சீரமைப்பு ஏற்படும் என்பது பற்றி பார்க்கலாம். இத்திட்டத்தின் கீழ் பாடத்திட்டம், மாணவர்கள் மதிப்பீடு, ஆசிரியர் பயிற்சி மற்றும் பாடசாலை கட்டடங்கள் அனைத்தும் மேம்படுத்தப்படும் என இத்திட்டத்தை முதலில் அறிவிக்கும் போதே கூறப்பட்டது. மேலும் இது ஒரு முழுமையான கல்வி சீரமைப்பிற்கு வழிவகுக்கும். ஆறாவது, ஏன் இந்த மாற்றங்கள் அத்தியாவசியம் என்று பார்ப்போம். தற்போது பாடசாலை முறையில் மென் திறன்கள், அதாவது சாஃப்ட் ஸ்கில்களை சொல்லிக் கொடுப்பதில்லை. பல்கலைக்கழகங்களில் மட்டுமே இவற்றை கையாள்கிறார்கள். இந்த குறைபாட்டை நீக்கி திறன் வளர்ச்சியை ஆரம்பத்தில் இருந்தே ஊக்குவிக்க வேண்டியுள்ளது. ஓஎல் மற்றும் ஏஎல் போன்ற தற்போதைய தேர்வு முறைகளில் உள்ள சில குறைபாடுகளை மாற்றி மூன்றடுக்கு மதிப்பீடுகளை வரையறுக்க இச்சீர்திருத்தமானது உதவுகிறது. ஏழாவதாக, இலங்கையின் N V Q சான்றிதழ் பற்றிய முக்கிய தகவல்களை பார்ப்போம். N V Q சான்றிதழ்கள் ஏழு நிலைகளை கொண்டது. முதல் நிலை அடிப்படை கல்விக்கான தேவைப்பட்ட திறன்களை வழங்குகிறது, அதாவது தொழில் பயிற்சிக்கு ஆரம்ப கட்டமாகும். இரண்டாவது மற்றும் மூன்றாவது நிலைகள் அடிப்படையான மற்றும் சுயமாக செய்யக்கூடிய வேலைகளுக்கான திறன்களை வளர்க்கிறது. நான்காம் நிலை மேம்பட்ட தொழில்நுட்ப திறன்கள் மற்றும் குழு மேலாண்மை திறன்களை உள்ளடக்கியது. ஐந்தாம் நிலை ஒரு தேசிய டிப்ளோமாவாகவும் தொழில்நுட்ப மற்றும் நிர்வாகத்துறையில் மேம்பட்ட நிலையை அடையவும் உதவுகிறது. ஆறாம் நிலை உயர் தேசிய டிப்ளோமாவாக தொழில்முறை நிபுணத்துவத்துடன் மேல்நிலை திட்டமிடல் திறன்களை வளர்க்க உதவுகிறது. ஏழாம் நிலை பட்டதாரி சான்றிதழாக இது மேலாண்மை, திட்டமிடல் மற்றும் தொழில்நுட்ப நிபுணத்துவத்திற்கு முக்கியமான கட்டமாகும். இதில் நிலை ஆறு ஆனது உயர் தேசிய டிப்ளோமா, அதாவது higher national diploma H N D தரத்திற்கு சமனானது. இது இலங்கையில் பிரபலமான தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்கள் T V E C மற்றும் இலங்கை உயர் தொழில்நுட்ப நிறுவனம் Sri Lanka Institute of Advance Technological Education SLIIT மூலம் நடத்தப்படுகின்றன. தேசிய தொழிற்பயிற்சி அதிகார சபை Apprentice and Industrial Training Authority NITRA போன்ற உயர் தொழில்துறை சான்றிதழ் வழங்குநர்கள் இந்த திட்டத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள்.
National.
எட்டாவதாக, எதிர்காலத்தில் இம்மாற்றமானது ஏற்படுத்தும் தாக்கங்கள் பற்றி பார்ப்போம்.
மாணவர்கள் பதினெட்டு வயதில் பள்ளியை விட்டு வெளியேறும் போது தொழில் புரியக்கூடிய திறமையுடனும் ஆற்றலுடனும் தொழில்துறைக்குள் நுழைய முடியும். பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்தும் மாணவர்களுக்கும் தொழில்திறன் வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி மற்றும் வேலை ஒரே நேரத்தில் சாத்தியமாகிறது. பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளின் கட்டடங்கள் மற்றும் வசதிகள் மேம்படுத்தப்படும். ஒன்பதாவது, இதிலுள்ள சவால்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளை பற்றி ஆலோசிக்கலாம். பயிற்சி பெற்ற ஆசிரியர்களின் பற்றாக்குறை ஒரு முக்கிய சவாலாகும். Tertiary and Vocational Education Commission T V E C மற்றும் National Apprentice and Industrial Training Authority NITRA போன்ற அமைப்புகளில் பயிற்சி வசதிகளை அதிகரிக்க வேண்டும். அரசின் நிதி ஒதுக்கீடுகளும் அதிகார நிலையும் தெளிவாக வரையறுக்கப்பட வேண்டும். இத்திட்டம் தவறுகள் இல்லாமல் நீதி மற்றும் நேர்மையுடன் அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டும். இந்த புதிய கல்வி சீர்திருத்தமானது இலங்கையின் கல்வி மற்றும் தொழில் துறையில் ஒரு மைல்கல்லாக அமையும். இது மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்வதுடன் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பங்களிக்கும். இத்திட்டத்தின் வெற்றி அதன் சரியான செயல்படுத்தல் மற்றும் உரிய சவால்களை எதிர்கொள்வதில் தங்கியுள்ளது. இது பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.